பாசார் கழுதூர் வழியாக விருத்தாச்சலம் செல்லும் அரசு விடியல் பயணம் பேருந்து சேவை மாண்புமிகு அமைச்சர் C Ve. Ganesan துவங்கி வைத்தார். கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் ஒன்றியம் கழுதூர் கிராமத்தில் பாசார், சிறுகரம்பலூர், கழுதூர் வழியாக விருத்தாச்சலம் செல்லும் அரசு விடியல் பயணம் பேருந்து சேவையினை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் C Ve. Ganesan அவர்கள் பேருந்து சேவையினை கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் துறை சார்ந்த போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் அண்ணன் Udhayanidhi Stalin அவர்களுடைய வழிகாட்டின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமையை சேர்த்திருக்கின்ற போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டுடைய எம்டிஏ இந்த பஸ்ஸை துவக்கத்துக்கு வந்திருக்காரு. அனைவர் சார்பாக போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களுக்கும், நம்முடைய எம்டி நம்முடைய குணாளன் என்கின்ற குணசேகர் அவர்களுக்கும், ஏன்னா குணாளன் மேல ரொம்ப நல்ல குணம் தெரியாதவர்கள் குணாளன் சொல்றேன், அதான் நம்முடைய அன்பு சகோதரர் குணசேகரன் எம்டி அவர்களுக்கும், வந்திருக்கின்ற ஒன்று இந்த கிராமத்தைச் சேர்ந்த மாவட்ட கவுன்சிலர் தம்பி ராத்தினத்திரம் மற்றும் உள்ள டாக்டர் உள்பட வந்திருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கழுதூர் பஸ் எப்போ விட்டோம்னா முதல் முதல்ல ஆயிரத்தி